ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா ஹீரோவும் டக்ளஸும் சேர்ந்து சரி எப்படியாவது ஹீரோயின் அவளோட உலகத்துக்கே நம்ம அனுப்பிடலாம் அப்படின்னு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுறாங்க. இப்போ ஹீரோ என்ன சொல்கிறான்னா, சரிடா நீ போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்கோ, வந்தானா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். டக்ளஸும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறான். ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயினும் வர்றா. ஹீரோயின் அவங்க ஊரோட அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் வர்றா. வந்ததுமே டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறா. இந்த காலத்துக்குள்ள டான்ஸ் தான் ஹீரோயின் கற்றுட்டு வந்திருப்பா, அதை தான் ஆடுறா. ஹீரோ அப்படியே வேணும் ஆகி பொழுது பார்த்துட்டு இருக்கான். இப்போ ஹீரோயின் டான்ஸ்லாம் ஆடி முடிச்சதுமே ஹீரோயினை ஹீரோ கூட்டிகிட்டு வந்து அந்த டின்னர் டேபிள் கிட்ட நிற்க வைக்கிறான். ஏன்னா அதுக்கு கீழே தானே அந்த மந்திர வட்டம் போட்டிருப்பாங்க. அதனால ஹீரோயின் அப்படியே வந்து நின்னதுமே ஹீரோ ஒரு கிளாஸ்ல கோக் ஊற்றி கொடுக்குறான். ஹீரோயின் அதை வாங்கிட்டு அப்படியே குடிக்காம கீழே ஊற்றிட்டு, எனக்கு இது எங்கே தான் தப்பா ஏதோ ஃபீல் ஆகுது. டக்ளஸும் மந்திரத்தை வாசிச்சிடுறான். ஆனால் அங்கே ஒன்றுமே ஆகலை. ஹீரோயின் செம்ம டென்ஷன் ஆயிடுறா. நீ எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன இங்கேருந்து துரத்துறதுக்கு மந்திரம் வாசிச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸை மந்திர சக்தி மூலமா தூக்கி வீசுறா. ஹீரோ இதை பார்த்து பயந்துடுறான். ஏய் ஒன்றும் பண்ணாத அவளை அப்படின்னு சொல்றான். ஆனா ஹீரோயின் என்ன பண்றான்னா செம்ம டென்ஷன் ஆகி, எவ்வளோ தைரியம் இருந்தா ஹீரோவுக்கு நீ இதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்ப, நீ இருக்க போய் தானே இவன் என்ன இங்கேருந்து எப்படி துரத்தலாம்னு யோசிக்கிறான், உன்னை கொன்னுட்டேன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையும் நீ ஹீரோவையும் பிரிப்ப அப்படின்னு சொல்லி ஹீரோயின் டென்ஷன் ஆகி எப்படியாவது டக்ளஸை கொன்றலாம் அப்படின்னு ஒரு மந்திர சக்தி சீலுக்குள்ள அடைக்கிறா. இதை பார்த்துட்டு ஹீரோ பயந்து போய் அவகிட்ட முட்டங்கால் போட்டு உட்காந்து, தயவு செஞ்சு அவனை விட்டுடு, நான் தான் அவனை இதை பண்ண சொன்னேன், ஏன்னா நீ போய் அடுத்தவங்க தலையை வெட்டி கொலை பண்றதுலாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால நான் தான் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ண சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிடுறான். இதை கேட்டதும் ஹீரோயின் டக்ளஸை விட்டுடுறா. நீ ஏன் எனக்கு இப்படி பண்ணிட்டல, நான் உன்னை நம்பினல, என்னை ஏமாத்திட்டல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவத்துல கிளம்பிடுறா. பெரிய கோவத்துல வந்த ஹீரோயின் கிட்ட ஒருத்தன் வந்து நிக்கிறான். இவன் யாரு அப்படின்னா இவன் தான் அந்த கதையோட வில்லனே. இப்போ ஹீரோயினுக்கும் அந்த வில்லனுக்கும் செம்ம சண்டை போயிட்டு இருக்கு. மாறி மாறி அங்க இங்க பறந்து பறந்து மேஜிக்கலா சண்டை போடுறாங்க. அவன் ஃபேஸை பார்த்ததுமே ஹீரோயின் கேக்குறான், நீ தானே நீ தானே நான் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அடைச்சு வச்ச அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. ஆமா நானே தான், இப்போவும் உன்னை அடைச்சு வைக்க தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை. அங்க இங்க பஸ் மேல அங்க இங்கன்னு போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த வில்லன் என்ன பண்றான்னா, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த இடத்துல வச்சு ஹீரோயினை அடைச்சு வச்சிருப்பானோ அதே இடத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறான். அங்க கூட்டிட்டு வந்ததுமே ஹீரோயினோட சக்தி கொஞ்சம் வீக் ஆயிருது. அந்த நேரத்துல அவன் கையில இருக்கிற கத்தியை வச்சு ஹீரோயின் ஒரு சொருகு சொருகிடுறான். ஹீரோயினும் அவன் கழுத்துல ஒரு மாதிரி ஒன்று போட்டிருப்பான், ஒரு வெளிச்சம் வர மாதிரி, அதை புடுங்கலான்னு பார்ப்பான். ஆனாலும் அவளால் முடிஞ்சிருக்க முடியாது. அப்படியே அங்கிருந்து மறைஞ்சி நேரா ஹீரோவோட ரூம்க்கே வந்துடுறா.
ஹீரோயின் வந்ததை ஹீரோவும் பார்க்குறான். ஆனால் அவன் எதுவுமே பேசலை. ஹீரோயினுக்கு ரொம்பவே வலிக்குது. அடுத்த நாள் காலையில் ஹீரோ ஹீரோயினுக்காக பிரேக்ஃபாஸ்ட்லாம் செஞ்சு வச்சுட்டு அவன் அவன் பாட்டுக்கு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிருப்பா. இதை பார்க்குற ஹீரோயின் சந்தோஷப்படுறா. இப்போ அப்படியே ஒரு ட்ரைனேஜுக்கு கீழே காமிக்கிறாங்க. அந்த ஒரு மந்திரவாதி இருக்கான் இல்லையா, ஹீரோயினை கொல்ல வந்தானே, அவன் அங்கே ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தனை கொன்னான் இல்லையா, பிங்கின்னு ஒருத்தனை, அவனோட பாடியை வச்சு அந்த பாடியை சோம்பியாக மாற்றிட்டு இருக்கான். அந்த பிங்கியும் சாம்பியாக மாறிடுறான். அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் ஸ்கூலில் வந்து நிற்கிறான். அப்போ அங்கே வர்ற மார்பியஸ் ஹீரோவை அடிக்கலான்னு போகிறான். ஆனால் கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோயின் வந்து மார்பியஸோட கையை பிடிச்சி அப்படியே திருக்கி விட்டுடுறா. மார்பியஸ் வழியில் விடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறான். அதே நேரத்தில் ஹீரோயினும் வலி தாங்க முடியாமல் அப்படியே உட்கார்றா. ஏன்னா அவளுக்கு தான் இடுப்பில் காயப்பட்டிருக்கும் இல்லையா, அதை ஹீரோட்ட சொல்லியிருக்க மாட்டாளே. அப்படியே உட்கார்ந்ததுமே ஹீரோவும் பதறி போயிடுறான். என்ன ஆச்சு உனக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயினை ஹீரோ அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வரான். அது எந்த இடம்னா அது ஒரு கோயில் தான். கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் தெப்ப குளம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அங்கே ஒன்று இருக்குது. அதில் இருக்க தண்ணியை எடுத்து ஹீரோ ஹீரோயினுக்கு கொடுக்குறான். இதை ஹீரோயின் குடிச்சதுமே அவள் உடம்புல பட்ட காயம் தானாக அப்படியே மறைய ஆரம்பிக்குது. இப்போ கொஞ்சம் ஹீரோயின் நல்லா ஆயிடுறா. ஆமாம், இந்த மாதிரி இடம்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, சின்ன வயசுல என்ன என்னோட பாட்டி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். ஹீரோயினும் அப்படியே அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ஹீரோவை போய் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறா. ஹீரோவும் ஹீரோயினை கிஸ் பண்ணுறான். ரொம்ப ரொம்ப நேரம் கழிச்சு அங்கேருந்து வெளியே எழுந்துச்சு வரும்போது அங்கே ஒருத்தர் நின்று அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் நீங்களா, நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஹீரோ பதறிக்கிட்டே, இல்லை இல்லை நாங்கள் இங்கே சும்மா தான் வந்தோம், சாமி கும்பிட தான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஹீரோவும் ஹீரோயினும் இனி என்ன பண்ண போகிறாங்க, அந்த மந்திரவாதியால் இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை ஹீரோயினுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.